அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதாவது சம்பாதிக்கிற வருமானமெல்லாம் நம்ம குடும்ப செலவுக்கே சரியாக இருக்கும்போது நம்ம எங்கேருந்து கடனை அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக ஒரே நேரத்திலேயே உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக மீண்டு வந்துடலாம். மேலும் வீட்டில் வந்து வறுமை நிலை அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் பண வரவை அதிகரிச்சுட்டே இருக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய அன்றாட தேவைகளையும் நம்ம பூர்த்தி செஞ்சுக்க முடியும். கடன் இல்லாத வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் வந்துட்டு வாழ முடியும். இந்த பரிகாரங்கள் செய்வதற்கு நம்ம எந்த ஒரு பொருட்களும் நம்ம வெளியிலேருந்து வாங்கணும் அப்படின்ட்டு கூட அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களையே நம்ம பயன்படுத்தி பரிகாரங்கள் வந்து செஞ்சிடலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். பைசா செலவில்லாத பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல்ல இந்த கடன் பிரச்சனை நீக்குவதற்குண்டான ஒரு பரிகாரத்தை வந்து சொல்லிடுறேன். கடன் பிரச்சனையில் மூழ்கி இருப்பவங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம் மாதிரி நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பை வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வெல்லம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் வந்து ஊற்றி இரவு முழுவதும் வந்து நீங்கள் ஊற வச்சுடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் புதன்கிழமை நாளில் செய்யறது இன்னும் அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டே நீங்கள் இதை ஊற வச்சுட்டு புதன்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ நைட்டு முழுவதும் அந்த ஊற வச்ச அந்த பாசிப்பருப்பை பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வருது அப்படிங்கும்போது உங்களுடைய கையாலேயே அந்த பசுமாட்டிற்கு இந்த கலவையை நீங்கள் கொடுப்பதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னே சொல்லப்பட்டு வருது. ஏன்னா கோமாதா அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்பட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு இந்த பாசிப்பருப்பு கொடுப்பதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த கடன் சுமை அப்படிங்கிறது நீங்கும். இதே போல் பாசிப்பருப்பு கொடுக்க முடியாதவங்க கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை இதே போல் நைட்டில் ஊற வச்சுட்டு அது கூட சர்க்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னாலும் கடன் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக மீண்டு வரலாம். சரி, கடன் தீர்ப்பதற்கு பரிகாரம் சொல்லியாச்சு. பணம் சேர்வதற்கு சொல்கிறேன், இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நாளில் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், மிளகு, கடுகு, ஜீரகம், மஞ்சள் தூள், எண்ணெய், நெய், சர்க்கரை, வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் தனித்தனியாக எடுத்து வரிசையாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து இப்போ எப்படி பூஜை அறையில் நீங்கள் சுவாமிக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காட்டுவீங்களோ அது எல்லாமே வந்து இந்த பொருட்களுக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டிட்டு நிறைவாக வந்து கற்பூர ஆராத்தியம் காட்டிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அன்னலட்சுமி ஆனவங்க உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. அதாவது உணவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த வீட்டில் அன்னபூர்ணியோட பரிபூர்ண அருள் இருக்கோ அங்கே நித்தமும் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணுங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருட்களையே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுடுங்க. அடுத்து இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு இந்த ஃபவுண்டைன் வந்து வச்சுருப்பாங்க. செயற்கை நீரூற்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியலன்னாலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இந்த ஆன்லைன் ஷாப்பிங்லேயே செயற்கை நீரூற்று வந்து கிடைக்குது. இல்லைனாலும் நிறைய யூடியூப் சேனலில் இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இதே போல் மோட்டார் வச்சு அந்த தண்ணீர் வந்து நல்லா செயற்கை ஊற்று மாதிரி ஊற்றுற மாதிரியெல்லாம் வந்துட்டு டெக்கரேட் பண்ணி விற்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்று கூட உங்கள் கையில் பணம் இருக்கும்போது வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சு வைக்கலாம். இல்லைன்னா உருளி இருக்குது பாருங்கள், உருளியில் நல்லா தண்ணீரை தினமும் வந்து மாற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு கலர் கலராக வண்ண வண்ணமாக பூக்களை வந்துட்டு நீங்கள் போட்டு உங்களுடைய நிலைவாசலில் வைப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த செயற்கை நீரூற்று கூட நமக்கு கொஞ்சம் செலவாகும். ஆனால் இந்த உருளி அமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அது கூட நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி இலைகள் இருக்குது இல்லையா, இந்த மருதாணி இலைகளை நீங்கள் அப்படியே கொத்தாக வந்து உடச்சிட்டு வந்து அதை வந்து உங்களுடைய நிலைவாசலில் வந்து தொங்க விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மருதாணி இலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது, எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய தன்மை கொண்டதுன்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் கிடைக்கும் போது வாசலில் வந்து தொங்க விடுங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலை மாட்டிற்கு மேலே, அதாவது நம்ம தலைப்பகுதி வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் மேலே கை கால் பட்டு கீழே விழுகாத மாதிரி ஒரு இடத்துல ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வச்சுட்டு படுத்து தூங்குங்க. அதாவது திறந்த நிலையிலேயே அப்படியே வச்சுட்டு நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க. காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போதே உங்களுடைய உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உப்பு கலந்த நீரானது ஈர்த்து வச்சுருக்கும். மறுநாள் காலை எழுந்த உடனேயும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வெளியில் வாசலில் வந்து ஊற்றிடுங்க. இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிகள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க.
இதை நீங்கள் தினந்தோறும் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் வரும். மனதில் தேவையில்லாத கவலைகள் இது மாதிரியெல்லாம் வராது. மேலும் வந்து கெட்ட கனவுகள் வராது அப்படின்னு சொல்லலாம். மனம் வந்து தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு உத்வேகம் பிறக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல எந்த செயல் செஞ்சோம்னாலும் அதில் வெற்றி கிடைக்கும். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்து வீடுகளில் இப்போ செஞ்சுட்டு வர ஒரு விஷயந்தான், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். பூஜை அறையில் ஒரு பஞ்ச பாத்திரம் எடுத்து அதில் சுத்தமான தண்ணீர் வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு, இல்லைன்னா ஒரு கிராம்பு போட்டிங்க அப்படின்னா கூட போதும். ஒரு ரெண்டு துளசி இலை இதை போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு சாமிக்கு பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு இந்த தண்ணீரை நம்மளுடைய வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயும் வந்துட்டு தெளித்து விடுறது, பீரோவில் பணம் வைக்கும் கூடிய இடத்துல வந்துட்டு தெளித்து விடுறது, இது மாதிரிலாம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தண்ணீரில் எந்த ஒரு குப்பையும் விழுகலை அப்படிங்கும்போது அதை நீங்கள் மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் குடிக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு சிம்பிளான பரிகாரம். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரெட் கலரில் துணி வந்து தேவைப்படுது. சிவப்பு நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பச்சரிசி வச்சுக்கோங்க, கொஞ்சம் குங்குமம். இந்த குங்குமம் பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கணும். பவள சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கணும். அந்த மாதிரி குங்குமத்தை வச்சுருங்க. அவ்வளோதான், மொத்தம் மூணே பொருள் தான். கொட்டைப்பாக்கு, பச்சரிசி, குங்குமம். இந்த மூணு பொருளையும் சேர்த்து வச்சு நல்லா முடிச்சு மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. இதை வந்து யாரும் தொடாத மாதிரி, அதாவது குழந்தைங்கள்லாம் எடுக்காத மாதிரி பார்த்து ஒரு ந பத்திரமான இடத்துல பூஜை அறையில் வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. ஒரு வருடம் வரைக்கும் இந்த முடிச்சு வந்து அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து இந்த முடிச்சியை நீங்கள் ஓடுற ஆற்றுலேயோ குளத்துலேயோ ஏரியிலையோ எங்கேயாவது ஒன்று நீங்கள் போட்டுருங்க. கடல் உங்கள் ஊரில் இருக்குதுங்கும் போது அங்கே போடுறது இன்னும் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி செய்வதன் மூலமாக நம்மளை பிடிச்சுள்ள இந்த தரித்திரம், சாபம், தீய சக்தி எல்லாமே வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீர்நிலைகளே எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கேயாவது ஆள் நடமாட்டம் இல்லாத கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான பரிகாரங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ வந்து வசதிப்படுதோ அந்த நாளில் வந்து செய்யலாம். எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஒன்றை மாற்றி ஒன்று நம்ம செய்யும்போது நிச்சயமாக இதில் பலன் கிடைக்கலனாலும் இதில் பலன் கிடைக்கும். ஏன்னா எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கி, கடன் பிரச்சனை நீங்கி, ஒரு செல்வ செழிப்பான நம்ம எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சின்ன பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கும். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.